ஸ்ரீ மிளேச்சநாச கல்கி பகவானின் திருச்சாளக்கிராமம். அற்புதமான வடிவம், பற்பல உன்னதமான ரேகைகளும் சின்னங்களும் கூடிய அற்புதமான திருமேனி அழகு. அதில் சார்ங்கமென்னும் நந்தகமென்னும் உடைவாளும் வில்லும் அமைந்த அமைப்புடன் கூடி நமக்குச் சேவை சாதிக்கும் பெருமான். இப்பெருமானை ஸ்ரீதத்வநிதியில் அதிரக்தம் சூக்ஷ்மபிலம் ஸ்பஷ்டசக்கரம் ஸ்திராசனம் கிருபாண கிருதிகாரேகா துவாரஸ்யோபரி மஸ்தகே மிளேச்சநாசி பவேத் கல்கிஹி கலௌ கல்மசநாசனஹா என்று நம்முடைய முன்னோர்களான முனிவர்கள் போற்றி அருள்கின்றனர். சர்வ சம்பத்தையும் அளிக்கின்ற மிளேச்சநாச கல்கி பகவானை அனைவரும் சேவித்து திருவருள் பெறுவோம்.